ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் என்னென்ன காரியங்களை எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அந்த காரியத்தை விட மேலாகவே ஆண்டவர் அற்புதத்தை உங்களுடைய வாழ்க்கையில செயல்படுத்த போகிறார். நீங்கள் எதிர்பார்க்கிற காரியம் கொஞ்சம்தான், ஆனால் ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய அற்புதங்களை உங்களுடைய குடும்பத்திலே செயல்படுத்த போகிறார். உங்களுடைய தொழிலிலே அவர் செயல்படுத்த போகிறார். எல்லா காரியத்திலும் ஒரு மேன்மையை அவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. எஸ்தர் ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ராஜா அவளை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும்? நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்றான். இங்கே பார்க்கிறோம், எஸ்தர் ராஜாத்தியை பார்த்து அகாஸ்வேரு ராஜா அங்கு கேட்கிறார், உன் மன்றாட்டு என்ன, உன் வேண்டுதல் என்ன? இந்த ராஜ்யத்துல பாதி கேட்டாலும் நான் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கு ஒரு ராஜா தன்னுடைய மனைவியை பார்த்து அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நம்மை பார்த்து நம்முடைய ஆண்டவர் கேட்ட, உனக்கு என்னம்மா வேணும், உனக்கு என்ன வேணும் மகனே மகளே, உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறாய், உன்னுடைய மன்றாட்டு தான் என்ன, உன்னுடைய வேண்டுதல் தான் என்ன என்று சொல்லி ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். இந்த நாளிலே பார்க்கிறோம், எஸ்தர் ராஜாத்தி யூத ஜனங்களை ரட்சிக்கும்படியாக, அவர்களை விடுவிக்கும்படியாக, அந்த சட்ட திட்டங்களை மாற்றி அமைக்கும்படியாக, அவள் ராஜாவிடத்திலே பரிந்து பேசும்படியாக அவள் அங்கு ஒரு விருந்து ஆயத்தம் பண்ணி இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே அவள் அப்படி கேட்கும்போது, சாப்பாடு அவருக்கு கொடுக்கும்போது அவர் கேட்கிறார், உனக்கு என்னம்மா வேணும்னு சொல்லிட்டு. இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கூட தேவன் நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருக்கும் போது, வேதத்தை தியானிக்கும் போது, இந்த நாட்களில் கர்த்தர் நல்லவர் என்று சொல்லி ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்க மனுஷன் பாக்கியவான் என்று சொன்னது போல இந்த நாளிலே அவருடைய அன்பை நாம் ருசிக்கும் போது ஆண்டவர் இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்வார். இந்த நாளில் இங்க பார்க்கிறோம், அவள் எதிர்பார்த்த காரியம் கொஞ்சம்தான், ஆனா ஆண்டவர் அதுக்கு மேலாக அங்க அற்புதம் செய்கிறதை பார்க்கிறோம். அவளுடைய விண்ணப்பத்திற்கு அங்க பதில் கடந்து வந்ததை பார்க்கிறோம். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் கூட நீ அவர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து இந்த நாள் அவர் மேல் நம்பிக்கையா இருந்து தேவனுடைய சமூகத்துல எதை கேட்டாலும் நீ பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாள்ல ஆண்டவர் சொல்றாரு, என்ன கேட்கிறாயோ உன் மன்றாட்டு என்ன, உன் விண்ணப்பம் என்ன, உன் வேண்டுதல் என்ன, நான் அதை நிறைவேற்றும்படியாக இந்த நாளிலே கடந்து வந்திருக்கிறேன் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் மன்றாட்டிற்கு, உங்களுடைய வேண்டுதலுக்கு இன்றைக்கு நீங்க பதிலை பெற்றுக்கொள்ள போறீங்க. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பிலே அவர் செயல்படுத்த போகிறார். வேலை காரியங்களிலே அவர் செயல்படுத்த போகிறார். ஏன் கலங்கி தவிக்கீங்க? ஆண்டவர் தான் உங்களுக்கு சொல்றார் இல்லையா, நீங்க எதை விரும்புறீங்களோ அதை அவர் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். உன் மன விருப்பத்தின்படி உனக்கு யாவையும் தந்தருளி உன் ஆலோசனைகளை நிறைவேற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறாரே. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார் இல்லையா? அந்த தெய்வாதி தேவன் இன்றைக்கு உன்னை பார்த்து தான் சொல்றாரு, நீ எதிர்பார்க்கிறதை விட மேலான காரியங்களை நான் செயல்படுத்த போறேன். எஸ்தர் ராஜாத்தி எதிர்பார்த்ததை விட மேலான காரியங்கள் அங்கே நடந்ததை பார்க்கிறோம். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையிலும் மேலான காரியங்களை, மேலான அற்புதத்தை தேவன் செய்து உன்னை கனப்படுத்துவார். பயப்படாதீங்க. ஏன் சோர்ந்து போயிருக்கீங்க? எழும்புங்க, தேவனுடைய பாதத்துல அமருங்க, வேதத்தை தியானிங்க, அவர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. பெரிய பெரிய அற்புதங்களை பார்த்து நீங்க ஆச்சரியப்பட்டு போவீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா எதெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்களோ அதிலெல்லாம் பெரிய பெரிய அற்புதத்தை, அதிசயத்தை, மேலான காரியங்களை நீர் செய்ய போறீங்கப்பா. எஸ்தர் ராஜாத்தினுடைய வாழ்க்கையில செய்தது போல உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்து நீர் அவர்களை கனப்படுத்த போற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. உன் விண்ணப்பத்தின் படியே நான் உனக்கு எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன் என்று சொன்ன வார்த்தையின்படி இவர்கள் என்னெல்லாம் உடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணினார்களோ அத்தனை விண்ணப்பங்களுக்கும் பதிலை கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.